ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, டுடே sunday ஸ்பெஷல் குக்கிங் நம்ம வீட்டில் என்ன அப்படின்னா, முதல் முறையாக நம்ம வந்து வீட்டிலேயே ரைஸ் வந்து பண்ண போகிறோம். சிக்கன் ரைஸோ எக் ரைஸோ கிடையாது. சிக்கனுக்கு பதிலாக நம்ம வந்து காலிஃப்ளவர் போட்டு வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி வெஜிடபிள்ஸ் ரைஸ் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். நான் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே, உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
கருவா பார்த்தீங்கன்னா எனக்காக சோயா சாஸு டொமேட்டோ சாஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. எப்படி பண்ண போகிறேன்னு தெரியல, முதல் முறையாக வந்து பண்ண போகிறேன். ரெண்டாவது நம்ம பாஸ்மதி ரைஸ்லலாம் பண்ணலை, நம்ம நார்மலாக வீட்டில் சாப்பாடு வடிப்போம்ல அந்த ரைஸில் தான் நான் வந்து பண்ண போகிறேன். எங்கள் அரிசி நல்ல பதத்தில் வடித்தாலுமே லைட்டாக குழஞ்சிரும். இன்றைக்குமே நல்ல பதத்தில் தான், அரிசி பதத்தில் தான் வடித்தேன். அப்புறமே லைட்டாக குழஞ்சிருச்சு. அதனால் நான் வடைச்சட்டியில் போட்டு ஆற வந்து வச்சுருக்கேன். சில்லிக்கு வந்து எண்ணெய் வந்து வச்சுருந்தேன், அது வந்து காஞ்சிருச்சு. சரி, நான் இதை பேசிட்டு சில்லி வந்து போட போகிறேன். சில்லிக்காக நான் வந்து காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி அந்த சிக்கன் 65க்கு நம்ம என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சுருக்கேன். ஆல்ரெடி காலிஃப்ளவர் வந்து லைட்டாக சுடுதண்ணியில் போட்டாவே நல்லா வெந்துடும். அதனால் கொஞ்சம் ஊற வச்சுருக்கனால டக்குனே வந்துடும். அதனால் போட்டோன்னே எடுக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். முட்டைக்கோஸ் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது குடமிளகா, அப்புறம் கேரட்டு, பீன்ஸ் எல்லாமே பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த குடமிளகா பார்த்தீங்கன்னா 2 வாரம் ஆச்சு நான் சந்தையில் வாங்கிட்டு வந்து. இந்த குடமிளகாக்காகவே நான் இன்றைக்கி சிக்கன் ரைஸ் பண்ணியே ஆகணுன்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு அடுத்தது ஆனியன் வந்து உரிச்சு வச்சுருக்கேன், கட் பண்ணணும். இப்போ நம்ம வந்து சில்லி வந்து போட்டுடலாம். தம்பி பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டில் இருந்தான் நைட்டு. அதுக்கப்புறமா எங்கள் ஆயா காலையில் வந்தாங்க. வந்துட்டு எதுக்காக அங்கே போனாங்க? தாடிக்கம்பு ஃபோட்டோ எடுக்கணுமா, அதனால் போனாங்க. அப்படியே ஆயா கூடயே போயிட்டான். நான் சொன்னேன், இருடா இன்னைக்கு ரைஸ் செய்கிறேன்டா அம்மா அப்படின்னு. சரிம்மா இருக்கேம்மா அப்படின்னா அப்புறம் போயிட்டான்.
நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, சிஸ்டர் நீங்கள் வந்து அதிகமாக ரைஸ் சாப்பிட்றீங்க, அப்படி சாப்பிடாதீங்க சிஸ்டர், உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நீங்கள் என்னோட நல்லதுக்காக தான் சொல்கிறீங்க, நான் ஏற்றுக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் வந்து ரெகுலராலாம் சாப்பிட மாட்டேன். எங்கேயாச்சும் ஒரு தடவை போனோம் அப்படின்னா அந்த ஒரு தடவை சாப்பிட்றதுலேயே நான் அதிகமாக வீடியோ எடுத்து வச்சுக்குவேன். இப்போ ஒரு தடவை ஒரு ஹோட்டலோ இதுக்கோ நம்ம போகிறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 4 வீடியோ 5 வீடியோ தான் நான் வந்து எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா நம்ம சேனலில் வந்து நான் சாப்பிட்ற மாதிரி வீடியோ போட்டால் தான் போகுது, அதனால நான் எடுத்து வச்சுக்குவேன். ஏங்க இதுக்கு வந்து கருவேப்பிலை, அப்புறம் கடுகு, அப்புறம் சோம்பு இதெல்லாம் எதுவுமே போட மாட்டாங்க. எண்ணெயை ஊற்றி முட்டையை போட்டு விட்டு பீன்ஸு அந்த கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அதெல்லாம் போட்டு வதக்கி விட்டுட்டு அப்படியே சில்லியை தூக்கி போட்டுவிட்டு சோயா சாஸு, அதுக்கடுத்து பொடி, அவ்வளோதான். நான் வந்து 2 முட்டை வந்து போட போகிறேன். இப்போ போட மாட்டேன், கொஞ்சம் நேரம் கழிச்சு போடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், இது நான் செஞ்சு நல்லா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா வந்தாலும் நல்லா வரலைனாலும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுவேன். நல்லா வந்துச்சுன்னா நல்லா வந்திருக்குன்னு சொல்லிடுவேன், நல்லா வரலைன்னா நல்லா வரல எனக்கு செய்ய தரலன்னு நான் உண்மையை வந்து ஒத்துக்குவேன். சப்போஸ் இது எனக்கு நல்லா வந்துருச்சு அப்படின்னா இனிமேல் சிக்கன் ரைஸ் நம்ம கடையிலே வாங்க தேவையில்லை, வீட்லேயே நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா எனக்கே இது வந்து போட தெரியாது, நானே யூடியூப்பை பார்த்து தான் பண்ணிகிட்ருக்கேன். யூடியூப்பில் வந்து முட்டை வந்து ஃபஸ்ட்டாகவும் போட்டுக்கலாம், வெஜிடபிள்ஸ் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமாவும் நம்ம வந்து முட்டை வந்து போட்டுக்கலாம்னு சொன்னாங்க. அதனால தான் வெஜிடபிள்ஸ் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து முட்டையை போட்டுக்கலாம். ஏன்னா முட்டை வந்து டக்குனே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும், கிண்ட முடியாது. அதனால் கொஞ்சம் லேட்டாகவே போட்டுக்கலாம்.
இதுக்கு தேவையான உப்பு. சாப்பாடில் நான் கம்மியாக தான் உப்பு போட்டிருக்கேன், இதுலேயும் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். கம்மியாக போச்சுன்னா பிரச்சனை இல்லை, அதிகமாக போச்சுன்னா தான் ரொம்ப பிரச்சனை. லைட்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம முட்டைக்கோஸை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து பொடி போட்டுட்டு ரைஸை போட்டு கிண்டிட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
காய்கறி மட்டும்தான் தெரியுது.
ஆமாம்.
காய் மட்டும்தான் தெரியுது. நல்லா வணங்க விடணும்.
பார்த்தீங்கன்னா நான் மசாலா எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். மிளகுத்தூள், கரம் மசாலா, தனி மிளகா பொடி, அப்புறம் மல்லித்தூள் எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சோன்னு சோயா சாஸ் வந்து ஊற்றிக்கிறேன். கொஞ்சோன்னு ஊற்றுறேன், போதும். கிண்டு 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 கிண்டு. கொண்டாங்க கொண்டாங்க.
வடக்கியா?
அடடடடே, வாசனை வருதே. வருதா வரலையா?
சாசா சாஸ்.
டொமேட்டோ சாஸ் வந்து சாப்பிட்றப்ப தான் ஊற்றணும்.
இல்லை, லைட்டாக ஊற்றணும்.
உள்ள லைட்டாக ஊற்றுவாங்களா?
ஊற்றணும்.
முட்டை முட்டை போதுமா?
ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றுங்க.
ஆ போதுமா?
ம். ரைஸை போட்டு இறக்கு.
உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன்.
சரி, இதுலயே பாதி பேர் இங்கேயே உப்பு சரியா இருக்கான்னு பார்க்க, காரம் சரியா இருக்கான்னு பார்க்க, இனிப்பு சரியா இருக்கான்னு பார்க்கவே.
ஆஹா, ரைஸ் எடுத்துட்டு வந்துடுறேன்.
போதும்.
சப்போஸ் இது நல்லா இல்லைன்னா சாம்பார் நேற்று வச்சிருக்கேன், சூடு பண்ணி வச்சிருக்கேன், அதுக்கு நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
கொஞ்சம் போடுறியா?
அதை தான் போடலான்னே, நீ தான் வேணான்னு.
என்னது?
வாவ், சிக்கன் ரைஸ் மாதிரியே இருக்கு. நீ வேணாம், நீ எப்படி தெரியுமா கிண்டுவ? ஹிந்திக்காரை மாதிரி கிண்டுறாராம். சவுண்டு வரணுமா அவர் சொல்றாரு.
சாம்பிள் நம்பர் 5. அஞ்சாவது கரண்டி உள்ள போகுது.
அது எவ்வளோ கண்டுள்ள போகுது. உப்பு பத்தாத மாதிரி இருக்குல்ல?
ஏய் வேணாம் விடு, கரெக்டாக தான் சாஸ் கரெக்டாக.
வேணாமா? அரிசி தான் சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ்.
ஆறாவது கரண்டி உள்ள போகுது.
இது கரண்டியா? சாஸ் ஊற்றி உள்ளே போங்கடா ராஜா, உள்ளே போங்கடா ராஜான்னு சொல்ல வேண்டியதான். நல்லா இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் வடிக்கிற அரிசியில் போட்டனால ஸோ அரிசி தான் நல்லா இல்லை, அதாவது குழஞ்சிருச்சு. ஆ பாருங்க, இதில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வித விதையாக உதிரி உதிரியாக இருக்கா? அதில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
சிக்கன் ரைஸ் சரியான டேஸ்ட்.
நல்லா இருக்கு.
சாஸ் ஊற்றினா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.
சாஸ் அதிகமாக ஊற்றி குழப்பி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அடுத்த வாரம் வந்து சிக்கன் வச்சு நாங்கள் சிக்கன் ரைஸ் செய்வோம்.
ஆ அடுத்த வாரம்
அடுத்த வாரம் ட்ரை.
நம்ம பாஸ்மதி ரைஸில் பண்ணலாம். நல்லா இருக்குல்ல அது?
சூப்பராக இருக்கும்.
இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கேன் நான். என்னென்னா நம்மளுக்கு தண்ணி சரியில்லை, அதனால தான் சோறு இப்படி ஆயிடுச்சு. ரெண்டாவது நான் கரண்ட் அடுப்பில் வேறு வைக்கிறேன்னா சோறு ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டே இருக்கும். பதமாக வடித்தாலும் குழஞ்சிருது, அரிசி பதத்தில் வடித்தாலுமே குழஞ்சிருது. இவர் அன்றைக்கி சொன்னார், சிலிண்டரில் வச்சு பாரு மீனா அப்படின்னாரு. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நான் தண்ணியை மட்டும் மாற்றினேன். காசுக்கு வாங்குவாங்கள்ல, தண்ணி வண்டி வரும்ல, அந்த காசுக்கு வாங்குற தண்ணியில் வைக்கிறதுலேருந்து கழுவுறதுலேருந்து எல்லாமே நான் நல்ல தண்ணியில் தான் வச்சேன். நல்லா வந்துருந்துச்சு. மறுநாள் வந்து தண்ணி இல்லை, அதனால காவேரி தண்ணியில் வச்சேன். அப்படி இருந்துமே சோறு அப்படி தான் வந்துச்சு. இன்றைக்கி நான் மறந்துட்டு காவேரி தண்ணியில் வச்சுட்டேன், அதனால தான் அப்படி ஆயிடுச்சு. மற்றபடி டேஸ்ட் நல்லாயிருக்கு, டேஸ்ட் ஓகே, எல்லாமே ஓகே. அடுத்த தடவை நம்ம சிக்கன் ரைஸ் பண்ணுறோம், சிக்கனை வச்சே பண்ணுறோம், வீட்டில் பாஸ்மதி ரைஸ் வச்சு பண்ணுறோம். என்னங்க, ரெண்டாவது எனக்கு பாஸ்மதி ரைஸ் எப்படி வடிக்கணுமே தெரியாது. குக்கரில் தான் வைப்பாங்க, ஆனால் எத்தனை விசில் வரணும் என்ன ஏதுன்னு தெரியாது. அது யூடியூப்பை பார்த்து பார்த்துக்கலாம். சரியா? சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டில் கொஞ்சம் ஒர்க் நிறைய இருக்குது, அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். இந்த வாரம் சண்டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வாரம் சண்டே நம்ம வீட்டில் வெஜிடபிள் ரைஸ் வந்து செஞ்சோம், நல்லா இருந்தது. அடுத்த வாரம் நம்ம சிக்கன் ரைஸ் வந்து பண்ண போகிறோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா.